எல்லோருக்கும் வணக்கம். இந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான அமாவாசை வழிபடக்கூடிய நேரம், அமாவாசை திதி எப்பொழுது தொடங்குது, எப்பொழுது முடியுது என்ற தகவலை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மே மாதம் ஆறாம் தேதி சித்திரை இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை பகல் நேரம் ஒரு மணி முப்பது நிமிடத்திற்கு தொடங்குது. மறுநாள் மே மாதம் ஏழாம் தேதி தமிழ் மாதம் சித்திரை இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பகல் பதினோரு மணி இருபத்தி ஒரு நிமிடத்திற்கு முடியுது. இந்த அமாவாசையில் மாலை நேரத்தில் வழிபட அப்படின்னு நினைக்கிறவங்க திங்கட்கிழமை மாலை நேரத்தில் வழிபடணும். இதுவே செவ்வாய்க்கிழமை காலை நேரத்தில் வழிபடணும். செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் அமாவாசை இல்லை. பதினோரு மணி இருபத்தி ஒரு நிமிடத்திற்கு அமாவாசை முடிஞ்சிருது. இது கூட ஒரு விஷயத்தையும் நான் சேர்த்து சொல்லிடுறேன். உங்களுக்கோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஜாதகம் பார்க்கணும், ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். நம்பரும் கொடுக்குறேன். சேட் பண்ணுறவங்க சேட் பண்ணலாம், கால் பண்ணுறவங்க கால் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்கெல்லாம் கேட்குறீங்க எவ்வளவு தட்சணை தரணும் அப்படின்னு. நான் ஆன்மீகத்தை சேவையாக தான் பார்க்குறோமே கண்டி அது ஒரு வியாபார நோக்கத்துக்காக பார்க்குறது கிடையாது. இருந்த பொழுதிலும் ஒரு ஒருத்தர் ஒரு ஜாதகம் பார்க்கணும், ஜோதிடம் பார்க்கணுன்னா தட்சணை வாங்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் உங்களால் முடிந்தது நீங்கள் தாங்க, அப்படி தான் நான் சொல்கிறேன். ஒரு ரூபாயோ இரண்டு ரூபாயோ இல்லை உங்களால் முடிந்தது, இல்லை நான் சொல்கிற பலன் வந்து உங்களுக்கு நிறைவேறிய பிறகு கூட தரலாம். உங்களுக்கு மன திருப்தியாக இருந்து நிறைவேறிய பிறகு கூட தரலாம். நான் அதை பற்றி எதுவுமே சொல்லலை. ஆனால் அதுக்கு பேர் தட்சணை எவ்வளோ தட்சணை எவ்வளோன்னு கேட்குறீங்க. அது உங்கள் விருப்பப்படி தான். நான் இதில் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆன்மீகத்தை சேவையாக செய்யணும், அது வியாபாரமாக பார்க்கவே கூடாது. Thank you.